நண்டு சிவபெருமானை வழிபட்ட கதை உங்களுக்கு தெரியுமா?
ஒருமுறை துர்வாச முனிவர் சிவபூஜை செய்துவிட்டு வந்து கொண்டிருந்த நேரத்தில் கந்தர்வன் ஒருவன் அவருடைய நடை நண்டை போல் இருப்பதாக கேலி செய்தான். கோபமடைந்த துர்வாசர், நீ நண்டாக பிறப்பாயிருந்து சாபத்தை நல்கினார்.
மனம் வருந்திய கந்தர்வன் விமோசனம் கேட்க துர்வாசர் திருந்த தேவன்குடியில் உள்ள சிவனை பூஜை செய், இந்திரன் என்று வருகிறானோ அன்று உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று கூறிச் சென்றார்.
தேவகுரு ஆணைப்படி இந்திரன் அவன் ஆணவம் நீங்க திருந்து தேவன்குடிக்கு சென்று ஆயிரத்தி எட்டு மலரைக் கொண்டு சிவனை பூஜிக்க சொல்ல இந்திரன் தினமும் பூஜை செய்து கொண்டிருந்தான்.
ஆனால் தினமும் ஒரு மலர் குறையவே இந்திரன் சந்தேகித்தான். அப்போதுதான் இந்திரனுக்கு தெரிந்தது, ஒரு நண்டு மலரை எடுத்து சிவன் மேல் வைத்து பூஜை செய்கிறதே என்று.
இந்திரனுக்கு ஆத்திரம் வரவே அந்த நண்டை துரத்த அது சிவலிங்கத்தின் மீது அமர்ந்தது. அதை வெட்ட வாளை ஓங்கி இந்திரன் அடிக்க அது சிவலிங்கத்தின் மீது பட்டு துளை உண்டா.
தவறி லிங்கத்தை அடித்துவிட்டோமே என்று வருந்திய இந்திரனுக்கு சிவன் தோன்றி அருள் பாலித்து நண்டாக இருந்த கந்தர்வனுக்கும் விமோசனம் கிடைத்தது.
இவ்வாறு நண்டு வழிபட்டதால் சிவனிற்கு கற்கடேஸ்வரர் என்று பெயரும் கிடைத்தது. இதுபோன்ற கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.